வரலாறு. இராமேசுவரம் இராமநாதசுவாமி திருக்கோயில் தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டுத் தலங்களில் ஒன்றாகும். இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களுள் ஒன்றாகக் கருதப்படுகிறது. இக்கோயிலின் மூலவர் பெயர் ராமநாதசுவாமி, அம்மன் பெயர் பர்வத வர்த்தினி. இந்திய திருநாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த புண்ணிய திருத்தலங்களில் இராமேசுவரம் பழமையும் பெருமையும் வாய்ந்த திருத்தலமாகும். மூர்த்தி, தீர்த்தம், தலம் ஆகிய முப்பெருமைகளையும் கொண்ட புண்ணிய தலமாகும். இராமேசுவரம் இந்திய ஒருமைப்பாட்டின் உறைவிடமாகவும் திகழ்கிறது. இந்திய திருநாட்டில் உள்ள புண்ணிய திருத்தலங்கள் நான்கில் வடக்கே மூன்றும் துவாரகா, பூரி மற்றும் பத்ரிநாத், தெற்கே ஒன்றும் இராமேசுவரம் அமைந்துள்ளதோடு இந்நான்கு திருத்தலங்களில் இராமேசுவரம் மட்டுமே சிவத்தலமாகும். இராமேசுவரம் சைவர்களுக்கு மட்டுமின்றி வைணவர்களுக்கும் ஒரு சிறந்த புனிதத் தலமாகும். இந்துக்களின் மிக முக்கியமான மதக் கடமைகளில் ஒன்றாகக் கருதப்படும் காசி இராமேசுவரம் யாத்திரை காசியில் தொடங்கி இராமேசுவரத்தில் இராமநாத சுவாமியை வணங்கிய பின்னரே நிறைவு பெறுகிறது. இத்திருக்கோயிலில் அமைந்துள்ள இருபத்திரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவதை இந்துக்கள் தங்கள் வாழ்நாள் கடமையாக கருதுகின்றனர். முக்கிய திருவிழாக்கள்: மகாசிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளய அமாவாசை. நேரங்கள்: காலை நான்கு மணி முதல் ஒரு மணி வரை மற்றும் மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் மணி வரை.